السلام عليكم ورحمة الله وبركاته. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال، ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், சஅல ரஜுலுன் ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள். ஃபகால யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹுவின் தூதர் அவர்களே, இன்னா நர்கபுல் பஹர், நாங்கள் கடல் மார்க்கமாக பயணிக்கிறோம். வ நஹ்மிலு மஅனா அல் கலீல மினல் மா, அப்படி போகும் பொழுது கம்மியான தண்ணீரைத்தான் எடுத்து செல்கிறோம். ஃபைன் தவல்லனா பிஹி அதிஷ்னா, நாங்கள் எடுத்து செல்கிற அந்த தண்ணீரை கொண்டு நாங்கள் ஒழு செய்தோம் என்றால் எங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாமல் போயிடும். அது குடிக்கிறதுக்கான தண்ணி, அதை கொண்டு தான் ஒது செய்ய வேண்டும் என்றால் குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் போயிடும். அதனால் அஃப நதவல்லாஹு மினல் பஹர், நாங்கள் கடல் தண்ணீரிலிருந்து ஒழு செய்து கொள்ளலாமா என்று அந்த மனிதர் கேட்டார். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுவ தஹூர் மாஉஹு அல் ஹில்லு மைத்தத்துஹு, கடலை பொறுத்தவரை அதனுடைய தண்ணீர் சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது, அதனால் அதை கொண்டு ஒது செய்யலாம். அல் ஹில்லு மைத்தத்துஹு, அந்த கடலில் செத்த வஸ்துக்களும் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது என்று இரண்டு செய்திகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கிறது. பொதுவாக தண்ணீருடைய சட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். எந்தெந்த தண்ணியை கொண்டு ஒது செய்கிறது கூடும் கூடாது அப்படிங்கிறது. தண்ணியை பொறுத்தவரை அதனுடைய சட்டத்தை ஐந்து வகையாக மார்க்க அறிஞர்கள் வகைப்படுத்துகிறார்கள். தண்ணியில் முதல் வகை அல் மாவுல் முத்தலக் என்று சொல்வார்கள் அரபியில். அதாவது தண்ணி அதனுடைய அசல் தன்மை மாறாமல், அதில் எந்த பொருளும் கலக்காமல், அசுத்தங்களோ அல்லது தண்ணீருடைய தன்மை மாற்றக்கூடிய எந்த பொருளோ அதில் கலக்காமல் அதனுடைய அசல் தன்மையோடு பியூராக இருக்கக்கூடிய தண்ணி, இதை கொண்டு உதவு செய்கிறது ஏற்றமானது. இதுதான் உதவு செய்வதற்கான பொருத்தமான தண்ணி. ரெண்டாவது வகை தண்ணீர் இருக்கிறது, அது சுத்தமானது, இருந்தாலும் அதை கொண்டு உதவு செய்கிறது மக்ரூஹு. வேறு தண்ணி இருக்கிற பொழுது இதை கொண்டு உதவு செய்யக்கூடாது. வேறு தண்ணி இல்லைன்னா தாராளமாக இதை கொண்டு உதவு செய்யலாம். அது என்ன தண்ணி அப்படின்னு சொன்னால், பூனை வாய் வச்ச தண்ணி, கோழி, அது மாதிரி பாம்பு, கீறி கிழிக்கக்கூடிய பறவைகள், கழுகு, பருந்து போன்ற கீறி கிழிக்கக்கூடிய பறவைகள் வாய் வச்ச தண்ணி. இந்த தண்ணி ஒது செய்யலாம், கூடும். இருந்தாலும் வேறு நல்ல தண்ணி இருக்கிற பொழுது இதை நாம் தவிர்த்துக்கணும்.
மூன்றாவது வகையான தண்ணி இருக்கிறது. இது என்ன தண்ணி அப்படின்னு சொன்னால் கழுதை, கோவேரி கழுதை போன்ற மிருகங்கள் வாய் வச்ச தண்ணி. இந்த தண்ணியை பொறுத்த வரைக்கும் இது சுத்தமானது தான். இருந்தாலும் இதை கொண்டு ஒது செய்கிறதும் அதே சட்டம்தான். அதாவது வேறு தண்ணி இருக்கும் பொழுது இதை கொண்டு ஒது செய்யக்கூடாது. வேறு தண்ணி இல்லை, இதுதான், இதை வச்சு தான் ஒழு செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொன்னால் இதை கொண்டு ஒது செஞ்சுட்டு பேணுதலுக்காக தயம்மம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். வேறு தண்ணி இல்லை, இதை தான் ஒழு செஞ்சு ஆகணும் அப்படின்னா அந்த கழுதை வாய் வச்ச தண்ணியை, அந்த தண்ணியை வந்து ஒழு செஞ்சுக்கிட்டு பேணுதலுக்காக திருப்பி ஒரு தடவை தயம்மம் செய்து கொள்ள வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய சட்டமாக இருக்கிறது. நான்காவது தண்ணீர் அது தூய்மையானது, ஆனால் தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை அதுக்கு இருக்காது. அது என்ன தண்ணி அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட தண்ணி. முன்னாடி அதை பற்றி நாம் சொல்லியிருக்கணும். ஏற்கனவே அந்த தண்ணியை கொண்டு உதவு செஞ்சாச்சு, அதை கொண்டு குளிச்சாச்சு, உடம்புல பட்ட தண்ணீர், ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட தண்ணீர் வந்து அது அசல்ல தூய்மையானது தான், அசுத்தமானதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் அதை கொண்டு திருப்பி நாம் உதவு செய்வதற்கு முடியாது. இது நான்காவது வகையான தண்ணீர். அஞ்சாவது வகையான தண்ணீர் என்ன அப்படின்னு சொன்னால் தண்ணீரில் அசுத்தங்கள் கலந்து விட்டது. ஒரு பியூரான தண்ணியில் வந்து அசுத்தம் கலந்துருச்சு, அல்லது தண்ணீருடைய தன்மையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் அதில் கலந்துருச்சு அப்படின்னா அந்த தண்ணீரை கொண்டு அறவே உதவு செய்ய முடியாது. வேறு தண்ணீர் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி இதை கொண்டு உதவு செய்வதற்கு நம்மால் முடியாது. இப்படி ஐந்து வகையாக பிரிக்கிறார்கள். இதில் முதல் வகை சொன்னோமா இல்லையா? அதாவது தண்ணீர் அதனுடைய அசல் தன்மையோடு இருக்குது, அதில் எந்த ஒரு பொருளும் கலக்கல்ல, அசுத்தம் கலக்கல்ல, அதனுடைய அசல் தன்மை மாறாமல் பியூராக இருக்குது, அதுதான் ஒது செய்வதற்கு ஏற்றமான பொருத்தமான தண்ணீர்னு சொன்னோம். அந்த மாதிரி தண்ணீர் வந்து 7 வகையான தண்ணீர் இருக்குது ஒது செய்வதற்கு ஏற்றமான தண்ணீர். ஒன்றாவது மழை நீர், வானத்திலிருந்து டைரக்டாக பெய்யக்கூடிய மழை நீர். ரெண்டாவது ஆற்று தண்ணி, மூணாவது கிணத்து தண்ணி, நாலாவது ஊற்று தண்ணி, ஐந்தாவது கடல் தண்ணி, ஆறாவது பனிக்கட்டியிலிருந்து உருகிய தண்ணீர். பனிக்கட்டியாக இருக்குது, அது அப்படியே ஐஸ் கட்டி இருக்குல்ல, அது அப்படியே உருகி வந்து தண்ணி விழுது, ஒரு பாத்திரத்தில் விழுது, அதனால் அதை நம்ம ஒழு செய்யலாம். ஏழாவது ஆலங்கட்டியிலிருந்து உருகிய தண்ணி. மழையிலிருந்து மழை பெய்யும் பொழுது ஆலங்கட்டியாக பெய்யுது அப்படின்னா அது கட்டியாக தான் விழும். அது விழுந்து அது தண்ணியாக உருகிடுச்சு அப்படின்னா அதை கொண்டு உதவு செய்வதற்கு நமக்கு முடியும். இப்படி 5 வகையாக நமக்கு பிரிக்கிறார்கள். இப்போ இந்த 7 வகையான தண்ணீர் இது உதவு செய்வதற்கு ஏற்றமான தண்ணீர். அதில் ஒன்று தான் கடல் தண்ணீர்.
அப்போ கடல் தண்ணியை பற்றி சஹாபாக்கள் கேட்டாங்க, நாங்கள் கடல் மார்க்கமாக பயணிக்கிறோம், எங்கள்கிட்ட வந்து குடிக்கிறதுக்கு கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது, அதை கொண்டு ஒழு செஞ்சால் குடிக்க முடியாமல் போயிடும், அதனால் கடல் தண்ணியை கொண்டு ஒழு செய்யலாமான்னு கேட்டாங்க. ஏன் கேட்டாங்க அப்படின்னு சொன்னால், மற்ற தண்ணீரை விட இது வித்தியாசமாக இருக்குல்ல, உப்பு கரிச்சு போய் இருக்குதுல்ல, அப்போ அதை கொண்டு உதவி செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்ததுனால சஹாபாக்கள் கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது உப்பு கரிச்சாலும் கடல் அப்படிங்கிறது அதனுடைய அசல் தன்மை அதுதான், அது அசல் தன்மை எதுவும் மாறலை, அதனுடைய அசல் தன்மையே உப்பு கரிக்கிறது தான், அதனால் அதை கொண்டு உதவி செய்யக்கூடாதுன்னு இல்லை, தாராளமாக ஒழு செய்யலாம் அப்படின்னாங்க. அதில் இன்னொரு கூடுதலான ஒரு தகவலை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கடலை பொறுத்தவரை அதனுடைய தண்ணீர் சுத்தப்படுத்தக்கூடியது, அதில் செத்து போன வஸ்துக்கள் உங்களுக்கு ஹலாலானது அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாகவே வந்து நமக்கு மார்க்க சட்டம் எது அப்படின்னு சொன்னால், செத்த பிராணி வந்து நமக்கு தடை செய்யப்பட்டிருக்குது. செத்த பிராணியும் ரத்தமும் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்குது. அல்லாஹ் குர்ஆனில் 4 விஷயங்களை தடை செஞ்சிருக்கிறதாக சொல்கிறான். அதில் முதல் 2 விஷயமே என்ன அப்படின்னா, தானாக இயற்கையாக நம்ம எதுவும் செய்யாமல் அறுக்காமல் தானாக செத்து போச்சு அப்படின்னா ஒரு பிராணி, அது எந்த பிராணியாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. அது மாதிரி ரத்தம் அதுவும் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு அப்படின்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். செத்த பிராணியும் ரத்தமும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த இரண்டிலும் இரண்டு விஷயங்கள் நமக்கு விதிவிலக்கானது. செத்த பிராணியை பொறுத்த வரைக்கும் அதில் 2 விஷயம் நமக்கு ஹலால், மற்ற எல்லா பிராணியும் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. 2 விஷயம் மட்டும் நமக்கு ஹலால். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று மீன், இன்னொன்று வெட்டுக்கிளி. மீன் வந்து தானாக செத்தாலும் நாம் அறுத்தாலும் அதை சாப்பிட்றது நமக்கு கூடும். அது மாதிரி வெட்டுக்கிளியும் அதே மாதிரி தான், தானாக செத்து கிடந்தாலும் அதை சாப்பிட்றதுக்கு நமக்கு அனுமதி உண்டு. அதே மாதிரி ரத்தத்தை பொறுத்தவரை ரத்தம் நமக்கு ஹராம், அதை சாப்பிடவே முடியாது. அது ஆட்டு ரத்தமாக இருந்தாலும் சரி மாட்டு ரத்தமாக இருந்தாலும் சரி, அந்த ரத்தத்தை சாப்பிடக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் அதை சாப்பிட்றாங்க, சில பேருக்கு அதை சாப்பிடக்கூடாது. ஆனால் அதிலும் 2 ரத்தம் சார்ந்த 2 பொருள் நமக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்குது. அது என்ன நமக்கு தெரியும், ஒன்று கல்லீரல், இன்னொன்று மண்ணீரல். கல்லீரல் மண்ணீரல் அப்படிங்கிறது ரத்தத்தால் உருவான ஒரு பொருள் தான், இருந்தாலும் நமக்கு அது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது, சாப்பிடலாம். வல்ல குர்ஆன்ல சொல்கிறான், ஒஹில்ல லக்கும் சைதுல் பஹரி, உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது கடலில் நீங்கள் வேட்டையாடுவது. அதாவது கடலில் நம்ம மீன் பிடிக்கிறோமா இல்லையா, அது வந்து நமக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. ஒ தாமுஹு, அதை சாப்பிட்றது உங்களுக்கு ஹலால். கடலில் நமக்கு கிடைக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நமக்கு ஹலால் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகனார் அப்துர் ரஹ்மான் அவங்க ஒரு நாள் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கேட்டாங்களாம், இன்னல் பஹர கது கதஃப ஹைதானன் கசீரன் மைத்தன் ஃபனஅகுலுஹு, கடல்ல இருந்து நிறைய செத்த மீன்கள்லாம் கிடைக்கிது, அதில் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, செத்து போன மீன்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க. திருப்பி வீட்டுக்கு வந்து குரானை திறந்து பார்த்தா குரானில் வந்து இப்படி வசனம் இருக்குது, உஹில்ல லக்கும் சைதுல் பஹரி வ தஆமுஹு, கடலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருள் உங்களுக்கு வந்து ஹலாலு, அது சாப்பிட்றதுக்கு அது வந்து உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற வசனம் அவங்க கண்ணில் பட்ட உடனே கேள்வி கேட்ட அந்த நபித்தோழரை கூப்பிட்டு சொன்னாங்க, இல்லை இல்லை சாப்பிட்லாம், நான் பார்க்காம சொல்லிட்டேன் அப்படின்னாங்க. அப்போ நமக்கு வந்து கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருள் வந்து மையத்தாக செத்து போனதாக இருந்தாலும் நமக்கு சாப்பிட்றதுக்கு அனுமதி உண்டு. கடல் தண்ணி அப்படிங்கிறது ஒழு செய்வதற்கு தகுதியான ஏற்றமான தண்ணீர் அப்படிங்கிறதும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புரிந்து கொள்ள தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.